எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நாடாளுமன்றத்தில் நாளை தாக்கல் செய்யப்படவில்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நாளை தாக்கல் செய்யும் போது அனைத்து எதிர்க்கட்சிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவிக்க திட்டமிட்டிருந்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகன் கேட்கலாம். பால்முருகன், மசோதா தாக்கல் நாளைய மக்களவை நிகழ்ச்சி நிரலிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரம் என்ன?
அது ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான இரண்டு மசோதாக்களை நாளை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவதாக மக்களவை செய்திக்குறிப்பு நேற்றைய தினம் தெரிவித்திருந்தது. தற்போது புதிய அலுவல் பட்டியலில் அந்த இரண்டு மசோதாக்களும் நீக்கப்பட்டிருப்பதான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதாவது நேற்றைய தினமே எதிர்க்கட்சிகள் நாளை நாடாளுமன்றத்தில் இந்த மசோதாக்கள் இரண்டையும் தாக்கல் செய்வதற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்தனர். அப்படி தாக்கலாகும் போது அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து கடுமையாக இந்த மசோதாக்கள் அறிமுகம் செய்யும் போதே எதிர்க்க திட்டமிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்போது நாளைய பட்டியலிலிருந்து இந்த இரண்டு மசோதாக்களும் நீக்கப்பட்டிருக்கின்றன. நாளை மக்களவையில் சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹ்வால் இதனை தாக்கல் செய்வதாக மக்களவை பட்டியலில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது நீக்கப்பட்டிருப்பதற்கான காரணம் என்ன என்று தெரியவில்லை. அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். அதன் காரணமாக இது நீக்கப்பட்டிருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது 20ஆம் தேதி நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் முடிவடைகிறது. அதற்கு முன்னதாக ஒரு நாள் கூட இந்த மசோதாக்கள் தாக்கல் செய்வதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிகிறது. ஆனால் நாளைய பட்டியலிருந்து இது நீக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அரசியல் சாசனத்தினுடைய இரண்டு முக்கிய திருத்தங்களை கொண்டு வருவதற்கான மசோதாக்கள் நாளை தாக்கல் செய்யப்படுவதாக இருந்தது. இது தொடர்பான மசோதாவும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதில் அரசியல் சாசன பிரிவு 82, 83, 172, 372 ஆகிய பிரிவுகளை திருத்துவதற்கான மசோதா தான் தற்போது கொண்டு வரப்படுகிறது. இந்த மசோதா கொண்டு வரப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது திடீரென்று இது திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. நாளைய அலுவல் பட்டியலில் இருந்து இந்த இரண்டு மசோதாக்களும் நீக்கல் செய்யப்பட்டிருப்பதால் நாளை இந்த மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படாது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாகவும் நாளை நாடாளுமன்றத்தில் கடுமையான எதிர்ப்பை அறிமுகம் செய்யும் போது எதிர்க்கட்சிகள் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்பட்ட நிலையிலும் இந்த அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. கிரிஜா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.